வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Ajanta Pharma. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் இயருக்கு ஃபேர்லி வேல்யூ, ஒன் இயர் ஃபார்வர்டுக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ நம்ம வந்து உஷாராக இருக்கணும். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன் ஜீரோ புள்ளி எழுபத்தி ஒன்று நார்மல் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் இதே இது குவார்டர்லின்னு பார்க்கும்போது எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு குவார்டர்லி ரெவென்யூ பன்னெண்டு பதினேழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் இருபது புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கோடி ரூபா கிட்டக்க இவங்களுக்கு வந்து எண்பது கோடி ரூபா கிட்டக்க இவங்களுக்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு கோடி ரூபா கிட்டக்க கூடியிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா பாயிண்ட் ஃபோர் கூடி இருபது புள்ளி எட்டு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் இந்த தடவை பார்த்தோம்னா போன தடவை காட்டிலும் ஒரு மூணு ரூபா கூட எடுத்து எழுபத்தி ஏழு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. பாப்போம், இவன் இந்த நாலு குவார்டரா வந்து இந்த எழுபதுங்கிற லூப்புக்குள்ள இருக்கிறான். அதை பிரேக் பண்ணி மேலே போனான்னாக்க இபிஎஸ் வந்து பிஇ வந்து அட்ஜஸ்ட் ஆகிட்டு இது சப்சிக்வெண்ட்டாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். இல்லை அவன் திருப்பி அறுபதுக்கு கீ அந்த ரேஞ்சுக்குள்ள அதுக்கு முன்னாடி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்த மாதிரி அறுபதுங்கிற ரேஞ்சை ஒட்டி இவன் கீழே இறங்கினான் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீ இது குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி தொண்ணூத்தி நாலு, ஃபேர் பிரைஸ் எழுநூத்தி பதினாறு, கரண்ட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி மூணு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இதுல இருந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பயங்கரமான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கான டிமாண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியும் இவங்களுக்கு செல் பண்ணக்கூடிய கேப்சர் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டியும் இருக்குது அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இப்போ நார்மல் இவங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் போகுது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எக்ஸ் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனை வந்து அவங்க வந்து கரெக்ஷனுக்குள்ளே லீட் எடுத்துகிட்டு கொண்டு போகலாம். எப்படி இவங்களுடைய ஃபோர்த் கம்மிங் குவார்ட்டர்ஸ்லாம் எப்படி இருக்குது, ட்ரேடர்ஸ் எப்படி முடிவெடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து இவனுக்கு வந்து இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்கிறான். இப்போ இவன் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்தான்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு. அதே இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் அவன் கரெக்ஷன் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, அப்படி ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்தான்னா ஆயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு வருது. ஸோ இப்போ இது வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்சாக கிடைக்குது. இப்போ இவன் இதையும் தாண்டி தான் போயிட்டு இருக்கிறான். சப்போஸ் கரெக்ஷன் லீட் ஆகக்கூடிய சூழல் வந்துச்சுனாக்க இன் பிட்வீன் இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கேயோ வந்து அவங்க கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம ஃபர்தராக பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எழுபத்தி ஏழு புள்ளி நாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பத்தொன்பது புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பதினெட்டு புள்ளி அறுபதை காட்டிலும் கூட தான் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் செவன் கிட்டக்க கூட தான் இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா கியூ டூவையும் குமுலேட்டிவ் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது இந்த இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் வந்து கம்மியா இருக்கிறதுனால அவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப கம்மியாயிருது. ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப லோவாகுது. அதனால உடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஏன்னா ஆவரேஜ் கூட இருக்கு, குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் கம்மியாக இருந்தால் கூட எக்ஸிட் ஆகக்கூடிய டிடிஎம் ஆவரேஜ்க்கு கம் கூட இருக்கிறதுனால நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானாங்கன்னா அது சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்கு. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு வருது. இதை தாண்டி தான் இப்போ ஆயிரம் ரூபா கூட தான் போயிட்டு இருக்கிறான். அப்போ கரெக்ஷன் கொஞ்சம் விகோரியஸாக கரெக்ஷன் கொஞ்சம் லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்குமான ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ரேஞ்ச் வந்து நமக்கு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல ஆர் ஒன்ல இருந்து ஆர் த்ரீ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஏன் ஆர் த்ரீ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம்னா ஆர் டூக்கும் மேலே தான் இப்போ இவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறாங்கிறதுனால அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் எடுத்து ஆர் த்ரீ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் ஒன்ங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது, ஆர் ஒன் ஆர் டூ அதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஆர் டூ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணலை, அவன் அப்படியே ஓப்பன் பண்ணதுலேருந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்குறான். ஆனால் அது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை கூட தொடலை, அது கிட்டத்தட்ட அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த நெக்கில் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க வந்து நிற்கிறான்னு வச்சுக்கோம். அங்கேருந்து இவன் கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். நம்ம இங்கே பார்த்துக்கக்கூடிய இன்ஃபரன்ஸ் வந்து ஒரு இங்கே நல்லா மேட்ச் ஆயிருக்கு. சப்போஸ் அடுத்த குவார்டருக்கு இவன் சொதப்பிட்டான்னு வச்சுக்கோ. ஸோ இப்போ அடுத்த குவார்டருக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு ஒரு ரூபா கூட, இந்த ஆவரேஜே அவன் எடுத்தா கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு ஒரு ரூபா மினி இது கொஞ்சம் கூட தான் இருக்கு, ஒரு ரூபா கூட தான் போய்கிட்டு இருக்கு, ஒரு ரூபாலும் பாயிண்ட் செவன் கூட தான் இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா சைடு வேஸ்க்குள்ளேயே போய்கிட்டு இருக்கலாம். அப்ப இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்போ இருக்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பினான்னாக்க எவ்வளவு சொதப்பி இருக்கிறானோ அதுக்கு கீழே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு நமக்கு இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறதுனால இவனுடைய பிஸ்னஸ் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்படியே ஸ்டாக்னேட் ஆயிட்டு இதே லெவல்லையே தான் சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா ட்ரேடர்ஸே வந்து இதுக்கு மேலே ஏறாதுன்னா இது சும்மா நம்ம வச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். அப்படி லீடு எடுத்தாங்கன்னா இது கொஞ்சம் கீழே வந்து அது அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்டா இருக்கு. இப்ப இருக்கக்கூடியது இல்லை, ஒவ்வொரு குவார்டர்லிலையும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த இதெல்லாம் ரேஞ்ச் எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கும். ஆர் ஒன் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல ஒரு சப்போர்ட் ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்டா இருக்கு. அதை உடைச்சு அட்ஜஸ்ட் ஆகுறாங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டுங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து இப்போ நான் வந்து த்ரீ த்ரீ மந்த்ஸ் இதுதான் வந்து டைம் ஃப்ரேம் தான் போட்டிருக்கிறோம். இதுல எலியாட் வியூ இது எலியாட் வேவ் நம்ம போட்டு பார்த்தோம்னாக்க இப்போ இருக்கக்கூடிய ஹைட் வந்து அஞ்சை தொட்டுருச்சு. ஸோ இப்போ அஞ்சுலேருந்து கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க எய்தர் இது இது மேக்சிமம் ஒரு ஒன்றுக்கு வந்து மேட்ச் பண்ணுதுன்னு வச்சுக்கோமே, மூணுக்கு மேட்ச் பண்ணுதா இல்லாட்டி ஒன்றுக்கு மேட்ச் பண்ணுதான்னு பார்ப்போம். நமக்கு எப்படி பண்ணாலுமே மூணுக்கு மேட்ச் பண்ணாக்க ஆறு ஒன்றுக்கு கீழே தான் வருது ஆயிரத்தி ஆயிரம் அறநூறு, ஒன்றுக்கு மேட்ச் பண்ணுதுன்னா ஆயிரத்தி நானூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நமக்கு வருது. ஸோ இப்போ இவங்க வந்து ட்ரேடர்ஸ் என்ன முடிவு எடுக்கிறாங்க, கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ் அடுத்தடுத்த ஃபோர்த் கம்மிங் குவார்டர்ல என்ன வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இது நமக்கு வருது, இது நமக்கு பெர்ஃபார்ம் ஆகும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.